Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:11 PM. Date வந்து 4th August Sunday. பார்க்க போகிறது வந்து 5th August எப்படி இருக்க போகுது, ஆஸ் வெல் அஸ் ஓவரால் மார்க்கெட்டையும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 24,700க்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி டவுன் ட்ரெண்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டவுன் ட்ரெண்டு தான் நான் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜர் சப்போர்ட் அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 24,400க்கு கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட் கிராஷ் அப்படிங்கிற இடத்த எடுத்துகிட்டு போவோம். ஃபர்ஸ்ட் டார்கெட்டே நமக்கு டைரக்டாக 22,688ன்னு வந்துடும். ஓகேங்களா? இவ்வளோ தூரத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்டாண்டர்ட் அனாலிசிஸ் படி. ஓகேங்களா? அதாவது கண்டிப்பாக இவ்வளோ தூரம் இந்த இடத்த கிராஸ் பண்ணி கீழே வந்துச்சுன்னா எப்போ வேணும்னாலும் இந்த 22,600 வரையும் வரலாம். இது வந்து ஒரு கரெக்ஷன் டைம். ஓகேங்களா? இந்த ஸ்பாட் வந்து கரெக்ஷன் டைம். பேங்க் நிஃப்டி அதே மாதிரி வாலட்டைல் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க இந்த இடத்துலயே சஸ்டெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா 45,900, 45,000 வரையும், 46,000 வரையும் வரதுக்கான முயற்சிகள் இவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. இதுவும் கரெக்ஷன் தான். இப்போ இதுக்கு கீழே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஓவரால் மந்த்லி கால்குலேஷன் போட்டிங்கன்னா 22,000-உம் அதுக்கு அடுத்தது 20,000 வரையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ வரும் பார்த்தீங்கன்னா இந்த குளோபல் இஷ்யூஸால் நமக்கு மொத்தம் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து நேஷனல் இஷ்யூ, இன்னொன்று வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூ. இன்டர்நேஷ்னல் இஷ்யூங்கிறது இந்த குளோபல் வார்லாம் நடக்குது அப்படின்னா நமக்கு சந்தையில பாதிப்புகள் ஏற்படுத்தும். இப்போ யூஎஸ் ஈரான் இப்போ பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல அங்கே ஒரு வார் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக க்ரூட் ஆயில் ப்ரைஸ்லாம் ஏற ஆரம்பிச்சிரும். நம்ம அதிகமாக, அதாவது 40% டிரான்ஸ்போர்ட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து அந்த பக்கமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஷிப் எல்லாமே இருக்கு இல்லைங்களா, கொரியர் கார்கோஸ்லாம் அதெல்லாம் அந்த பக்கம் தான் ட்ராவல் ஆகும். ஸோ நமக்கு டிரான்ஸ்போர்ட்டு, ஸோ நம்ம பிஸ்னஸ் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். இதுவே இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸில் இந்த யூஎஸ் ஈரான் வார் மட்டுமே நான் சொல்கிறேன். இப்போ நேஷ்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இஷ்யூ ஒரு பக்கம் இருக்குது. எங்களுடைய கணிப்பு படி பார்த்தீங்கன்னா 2028ங்கிறது இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்ச் பீரியடு. ஓகேங்களா? 2028 ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் பொலிட்டிக்கல் சைடு மூலியமா. இன்னொரு பக்கம் நேஷ்னல் டிசாஸ்டர். இப்போ இந்த நிறைய பேர் இப்போ இறந்து போகிறாங்க, இயற்கையாக நிறைய அழிவுகள் ஏற்படுறதுனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாதிப்புகள் ஏற்படுது இல்லைங்களா? இது இப்போ நீங்கள் கேரளாவை மட்டும் நான் சொல்லலை, மகாராஷ்டிராலையும் கோவிலில் நடந்திருக்கு, அயோத்தியில் ஒரு ஹோட்டல் டெஸ்ட்ராய் எரிஞ்சு ஃபயர் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபயராலெல்லாம் என்ன ஆகும்னா எக்ஸ்பென்சஸ். ஓகேங்களா? ஒரு கம்பெனிக்கு வருமானம் வருதுன்னா அதில் எவ்வளோ செலவு வருதோ அது நஷ்டம் ஏற்படுது இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர் மூலியமாக வர ஏற்பாடுகளால் இந்திய அரசாங்கத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், செலவினங்கள் அதிகமாகும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்னும் பெரிய பிரச்சனைகள் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிற காலகட்டம் தான் இந்த 2024 ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்கும். இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு இந்த 24 நம்ம ஆரம்பிப்போம். 25 அதிகமான பலவீனத்தை நம்ம எதிர்பார்ப்போம். 26, 27 தவிப்போம். 28 க்ளோஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஃபைன். இதுதான் நம்ம சுச்சுவேஷனாக மார்க்கெட் ரன் ஆக போகுது. ஸோ இதுக்கு மார்க்கெட்டை மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் எப்படி ட்ரேட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலட்டைல் கொடுக்குறாங்களா இல்லையான்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப்ல நம்ம செக் பண்ணிக்கலாம். நாளைக்கு பெரும்பாலும் கேப் டவுன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இனிய வரையும் யூஎஸ் ஈரானோட பதட்ட நிலை ஓடிட்டு இருக்குங்கிறதுனால 24,533 வரையும் ஹிட் பண்ணிட்டு மறுபடியும் மேலே ஏற முயற்சி பண்ணலாம். அதுக்கு கீழே கொஞ்ச நேரம் பிரேக் அவுட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் சஸ்டெயின் பண்ணி கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா மட்டும் நம்ம புட் ஆப்ஷன் எடுக்கலாம். இல்லைன்னா இங்கே கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். மேலே எங்கே ஓப்பன் பண்ணாலும் நம்ம ஜீரோ ஹீரோல புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கணும். இவங்க ரொம்ப நேரம் இங்கேயே ஓட்டிட்டாங்க அப்படின்னா மேலேயும் போகலாம், இல்லை கீழேயும் இறங்கலாம். ஸோ நமக்கு ஜீரோ ஹீரோவில் எடுக்கிறது தான் தவிர வேற வழி இருக்காது. மீதி எந்த மூமெண்ட்ஸாக இருந்தாலும் நமக்கு லைவ் மார்க்கெட்டில் மட்டும்தான் கெஸ் பண்ண முடியும். ஓகே, ஆனால் ஓவராலாக புட் ஆப்ஷன்ஸில் அதிக கவனம் செலுத்தணும். இந்த 24,600க்கு கீழே வந்துடுச்சுன்னா 100% புட் ஆப்ஷன்ஸ் போயிடுங்க. 24,600க்கு மேலே எப்போ வேணாலும் கிராஸ் பண்ணுது அப்படின்னா சின்ன டார்கெட்டில் கால் ஆப்ஷன்ஸை ப்ளே பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பேங்க் நிஃப்டி எப்பவும் போல் வாலட்டைல் இருக்கும். போன வாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணவே இல்லை, இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகவே இல்லை, இங்குள்ளேயே தான் ரன் பண்ணாங்க. ஸோ இப்போ நமக்கு அடிஷ்னல் லைன் இந்த லைன் கிடச்சிருக்கு. ஸோ வர வாரங்கள் அவங்க இந்த இடத்துக்குள்ளேயே ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா அதுக்கு கீழே அடுத்த ஸ்ட்ரேஞ்ச் இந்த இடத்த ஸ்டாப் லாஸாக வச்சு 50,000க்கு வந்து நிற்கலாம். ஓகேங்களா? 50,000, அதாவது 52,000லேருந்து 50,000க்குள்ளே மார்க்கெட்டை ரன் பண்ண முயற்சி பண்ணலாம். இந்த வாரம் மாதிரியே, அதாவது லாஸ்ட் வீக் மாதிரியே வாலட்டைலாக வச்சு பண்ணணும்னு முடிவு பண்ணலாம். வாலட்டைல் இல்லை அப்படின்னா சாலிடாக மார்க்கெட்டு கீழே இறங்கிடும். ஓகேவா? ஸோ ஸ்விங் ட்ரேட்ஸ் இப்போதைக்கு நம்ம எதுவும் புதுசாக என்ட்ராக வேண்டாம். ஜஸ்ட் மார்க்கெட்டோட ஃப்ளோலேயே போகும். க்ரூட் ஆயில் நல்லா மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜீரோ ஹீரோ நெக்ஸ்ட் மந்த் எடுக்கலாம், கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன். வார் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் கழித்து நம்ம இதை பிளான் பண்ணுவோம். ஓகேங்களா? எப்போ என்ட்ரு ஆகலாம் அப்படின்ட்டு. வேறு எதுவும் இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் கான்சன்ட்ரேஷன் வந்து ஷேர் அதை ஓப்பன் மார்க்கெட்டில் பண்ண வேண்டாம். ஓகே, வேறு ஏதாவது லெவல்ஸ் வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸ்டாப் லாஸ் வச்சு தான் ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்னா எல்லா கால்ஸுமே பெரும்பாலும் நமக்கு நியூ ஹை போயிடுச்சுன்றதுனால இப்போ அதில் எல்லாமே கரெக்ஷன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் அஃபிஷியல் அலர்ட்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் எக்ஸிட் ஆகுறதும் நல்லது. Profit ஷேர்ஸை புக் பண்ணிக்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அது பொருந்தும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸை ஃபாலோ பண்ணி எது எது எக்ஸிட் ஆகணுங்கிறத செக் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மற்றது டெலிகிராமில் நான் போஸ்ட் பண்ணுறேன். Okay, thank you, take care, bye.